Cukkoo தமிழுக்கு வரவேற்கிறோம். பறவைகளின் போட்டி. ஒரு அழகான கிராமம் இருந்தது. பெயர் குருவிக்குடி. அங்கு மனிதர்கள் மட்டுமில்ல, பறவைகளும் தங்களுக்கே ஒரு சிறிய ராஜ்யம் வைத்திருந்தன. அந்த கிராமத்தில் தினமும் காலை சூரியன் எழுந்தவுடன் எல்லா பறவைகளும் சேர்ந்து பாடும், கீச் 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 என்று. அந்த கிராமத்தில் பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. அதில்தான் பறவைகளெல்லாம் வசித்தன. சிட்டுக்குருவி, காகம், மயில், கிளி, புறா. ஒரு நாள் பெரிய ஆலமரத்தின் கீழ் எல்லா பறவைகளும் கூடியிருந்தன. சிட்டுக்குருவி பெருமையுடன் சொன்னது, நான் தான் சிறந்த பறவை. என் பாடலை எல்லாரும் கேட்டு எழுந்து மகிழ்கிறார்கள். அதைக் கேட்ட காகம் சொன்னது, நீ சின்ன பறவை, நான் தான் பெரியவன். எல்லா வீட்டு சமையலையும் நான் தான் சுவை பார்க்கிறேன். அதுக்கு பின் மயில் தோகை விரித்து சொன்னது, என்ன பாருங்க, என் தோகை போல் அழகா யாருக்கும் இல்லை. கிளி சொன்னது, அழகு மட்டும் போதாது மயிலே, நான் அழகாக பேசுவேன். புறா அமைதியாக சொன்னது, நாம் யார் பெரியவன் என்று சண்டை போடாமல் எல்லாரும் சேர்ந்து இருந்தால்தான் அழகு. ஆனா யாரும் அதை கவனிக்கல. சண்டை பெரிதாகிவிட்டது. அப்போது ஒரு ஆந்தை பறந்து வந்தது. பெரிய கண்களோடு ஞானம் நிறைந்த குரலில் சொன்னது, ஹம், எல்லோரும் அமைதியாயிருங்கள். சண்டை போடுவதற்கு பதிலா ஒரு நல்ல காரியம் பண்ணி காட்டுங்கள். யார் இந்த கிராமத்துக்காக நல்ல காரியம் செய்வார்களோ அவர்தான் உண்மையான சிறந்த பறவை. அனைவரும் ஒத்துக்கிட்டார்கள். அடுத்த நாள் போட்டி ஆரம்பம். சிட்டுக்குருவி வயலுக்கு போய் பார்த்தது. ஓஹோ, பூச்சிகள் நெல்லை தாக்குதே! அது உடனே பறந்து சென்று பூச்சிகளை தின்னு விவசாயிக்கு உதவியது. விவசாயி சிரித்து, அட சிட்டுக்குருவியே, நீதான் என் வயலின் தோழி என்றார். காகம் கிராமத்துக்கு போனது. அங்கே குப்பை நிறைந்திருந்தது. காகம் எல்லா குப்பையையும் சுத்தம் செய்தது. கிராமம் பள பள என மாறியது. பிள்ளைகள் கைத்தட்டினார்கள். அடுத்து மயில். வானம் கருமேகத்தால் நிரம்பியது. மயில் மகிழ்ச்சியுடன் தன் வால் விரித்து நடனமாடத் தொடங்கியது. அதை பார்த்த குழந்தைகள் துள்ளி குதித்து சிரித்தார்கள். அடுத்து கிளி. ஒரு பாட்டி தனியாக அமர்ந்திருந்தார். கிளி பறந்து வந்து சொன்னது, எப்படி இருக்கீங்க பாட்டி? பாட்டி சிரித்து, நன்றி கிளி, நீ பேசுறது எனக்கு மகிழ்ச்சி என்றார். கிளி பாட்டிக்கு தோழியாகிவிட்டது. இறுதியாக புறா. அது ஒரு செய்தியை கொண்டு பறந்து சென்று நோய்வாய்ப்பட்ட சிறுவனுக்காக மருத்துவரை அழைத்தது. அந்த சிறுவன் குணமடைந்தான். அனைவரும் புறாவை பாராட்டினார்கள். மாலை நேரம். அனைத்து பறவைகளும் மீண்டும் ஆலமரத்தில் கூடியிருந்தன. ஆந்தை வந்தது. சரி, யார் வென்றார் என்று கேட்டது. சிட்டுக்குருவி சொன்னது, நான் விவசாயிக்கு உதவினேன். காகம் சொன்னது, நான் கிராமத்தை சுத்தம் செய்தேன். மயில் சொன்னது, நான் மகிழ்ச்சி கொடுத்தேன். கிளி சொன்னது, நான் பாட்டிக்கு தோழியாக இருந்தேன். புறா சொன்னது, நான் ஒரு உயிரை காப்பாற்றினேன். ஆந்தை சிரித்தது. அப்படியென்றால் யார் வென்றார்?
அனைத்து பறவைகளும் ஒரே நேரத்தில் கூச்சலிட்டன, எல்லாரும் வென்றோம்! ஆந்தை மகிழ்ச்சியுடன் சொன்னது, அப்படித்தான், உண்மையான வெற்றி ஒற்றுமையில்தான். அழகு, அறிவு, வலிமை எல்லாம் முக்கியம். ஆனா ஒருவர் மற்றவருக்காக நல்ல காரியம் செய்தால் அதுவே பெரிய வெற்றி. அந்த மாலை முழுக்க பறவைகள் வானத்தில் பறந்தன. கீச் கீச் என்று பாடின. சூரியன் மறையும் போது கிராமம் முழுக்க மகிழ்ச்சி நிறைந்தது. நண்பர்களே, நீங்களும் ஒற்றுமையாயிருங்க, மற்றவருக்கு உதவுங்க. அதுவே உண்மையான வெற்றி. நன்றி. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.